கடகராசி கடகலக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடுமையாக rahu ketu peyarchi இந்த உங்களுடைய 9ல் உள்ள ராகு இப்போ 8க்கு வர்றாரு. கடகராசி கடகலக்கணத்துக்கு பெரும்பாலும் பெரிய லெவலில் ராகு கேது பாதிப்பு இப்போ கடந்த ஒரு வருஷம் இருந்தது. இந்த ஒரு வருடமாக இருந்து இப்போ நீங்கிருச்சு. இருந்தாலும் இதில் கடகராசி கடகலக்கணம் பெண்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் ஒரு சில இடையூறுகள் வரலாம். கணவன் மனைவியான பிரச்சனைகள் தொந்தரவுகள் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆயில் பாவம்னு சொல்லுவாங்க, அந்த ஆயில் பயம் வரலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து இவங்க இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை நோக்கி ஓடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக ஓடணும். லாட்ரி உண்டு கடகராசிக்கு இந்த வருஷம் 2025 ஆகஸ்ட்டுக்கு மேலே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் நல்லா ஜெயிக்கலாம், ஓகேங்களா. ஆனால் இதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுத்தியை நம்ம அங்கே கடகத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ என்ன கிரகம் இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். அப்படி இல்லாமல் நாம் முடிவு பண்ணக்கூடாது. இந்த கடகராசிக்காரர்கள் 8இல் உள்ள ராகு பெரிய லெவல் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், அதே இடத்துல அவமானத்தையும் கொடுக்குங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ அதிகமாக தேவையில்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டோமாகும் பெரிய அவமானத்தை கொடுத்துரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும், சரிங்களா. இந்த கடகராசிக்கு 50% தான் கிட்டத்தட்ட நல்ல முன்னேற்றம் அப்படின்னு சொல்ல முடியும். மீதி 50% வந்து பாதிப்பு எதுவும் இல்லை, ஆனால் மனோபயத்திலேயே பாதி இவங்க டயத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டுருக்கு. நீங்கள் தைரியமாக நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடலாம். கடகராசி கடகலக்கம் பெரிய பாதிப்பை தராது, சரிங்களா. 2ல் கேது வருது கடகராசிக்கு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வருமான தடை இருக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. வருமான தடை இருக்காது, வருமானம் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்குண்டான உழைப்பை அதிகப்படுத்தினா மட்டும் போதுமே தவிர்த்து வேறு எதுவும் கடகராசி கடகலக்கணத்துக்கு இந்த rahu ketu peyarchi பாதிப்பை தராது, சரிங்களா. ரைட். இதுக்கு பரிகாரமாக இந்த கடகராசி கடகலக்கணம் ஏதாவது போகணும்னு நினைக்கிற சரின்னா கணபதி வழிபாடு, பக்கத்தில் உள்ள பாம்பு புத்து வழிபாடு மட்டும் பண்ணால் போதும், வேறு எதுவும் பெருசாக பண்ண தேவையில்லை, சரிங்களா. இதை தாண்டி ஏதாவது வழிபாடுகள் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆறு குளத்தில் போயிட்டு, சரிங்களா, ஆறு குளத்தில் நவதானியம் ராகு கேதுக்கு என்ன சொல்லுவோம், ராகுக்கு கருப்புலேருந்து கேதுக்கு கொள்ளு, அந்த நவதானியத்தை வாங்கி உங்கள் தலையை சுற்றி ஆறு குளத்தில் போட்டுவாங்க. அது மட்டும் போதும், வேறு எதுவும் வேண்டியதில்லை, சரிங்களா. ஓகே ஐயா, கடகராசி உங்களுக்கு முடிஞ்சதுங்க. அடுத்த சிம்மராசி.